இன்னைக்கு
வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ இருக்கு, அது போய் பார்த்துட்டாங்க.
பூத் கமிட்டிகளை இருக்கிறதா நிர்வாகிங்க கொடுத்த லிஸ்ட கிராஸ் செக் பண்ண விஜய்க்கு பெரிய அதிர்ச்சியா. தவெகவுல 25,000 பூத் கமிட்டி போலியானதா. பெரும்பாலான பூத் கமிட்டிகளை போட்டாச்சு. மதுரை மாநாட்டுக்கு முன்னால எல்லாமே முடிஞ்சிடும். நீங்க சுற்றுப்பயணம் போறப்ப கட்சியோட உட்கட்டமைப்பு படு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு பூத் கமிட்டிகளோட லிஸ்ட விஜய் கிட்ட கொடுத்தாராம் புஸ்ஸி ஆனந்த். விஜய் ரொம்ப குஷியாகி கட்சியோட இன்னொரு முக்கிய நிர்வாகி கிட்ட இத சொல்லி சந்தோஷப்பட்டிருக்காரு. அந்த நிர்வாகி இதுவரைக்கும் தவெகவுல போடப்பட்டிருக்கிற பூத் கமிட்டிகளை கிராஸ் செக் செஞ்சாராம். அதுல 25,000 போலிங்கிறத கண்டுபிடிச்சு ஆதாரங்களோட விஜய் கிட்ட சொன்னாராம். 25,000 போலின்னு தெரிஞ்சு ரொம்ப அப்செட் ஆன விஜய் ஆனந்த நேர்ல அழைச்சி இதெல்லாம் என்னன்னு கேட்டிருக்காரு. ஆனந்துக்கு எதுவும் தெரியலையா. மாவட்ட செயலாளர்கள் கொடுத்த பூத் கமிட்டி லிஸ்ட அப்படியே விஜய் கிட்ட கொடுத்திருக்காரா ஆனந்த். மாவட்ட செயலாளர்கள் போடாத பூத் கமிட்டிகளை போட்டதா சொல்லி தன்னை ஏமாத்தினத விஜய் சொல்லி தெரிஞ்சுக்கிட்ட புஸ்ஸி ஆனந்த் மாவட்ட செயலாளர்களை வரவழைச்சி உங்களை நம்பினதுக்கு தலைவர்கிட்ட நல்லா மாட்டி விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்டு சத்தம் போட்டு ஒரு கட்டத்துல ஏன்பா இப்படி செஞ்சீங்கன்னு அழுதுட்டாராம்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ இருக்குது, அதை போய் எல்லாரும் பார்த்துட்டு வாங்க. ஏன்னு கேட்டுட்டிங்கன்னா உங்களுடைய விஜய் சம்மந்தமான முக்கியமான செய்தி தானே அது. ஏன்பா எங்கள் விஜய் ரசிகரே, நீங்கள் விஜய் ரசிகர் தானே? எப்படியும் எலெக்ஷன் 2026 எலெக்ஷனில் முதலமைச்சர் ஆயிடுவாரா அவங்க விஜய்? என்ன எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறா? ஆவாரா ஆக மாட்டாரா? என்னடா கிளி ஜோசியம் பண்ண மாதிரிக்கு ஆவாரா ஆக மாட்டாரா? சொல்லு. உங்கள் விஜய் வந்து 2027 நேராக அமெரிக்க மாப்பிள்ளைலாம் கிடையாது, நேராக முதலமைச்சர் சீட்டு தான். அப்படி தானே இப்போ வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க? மதுரையில் மாநாடு நடத்த போகிறேன், பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டையே புரட்டி கவுத்த போகிறேன் அப்படின்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தவெக தொண்டர்கள் எல்லாமே. நீ தவெக தொண்டரா? உனக்கு ஓட்டு இருக்குதா? ஆனால் விஜய் ரசிகராக இருக்கப்பா. விஜய் ரசிகர் எத்தனை கோடி பேர்ரா அவங்க விஜய் ரசிகராக்கிங்க? ஒரு 50 கோடி பேர் இருப்பீங்களா? இல்லை ஒரு 80 கோடி 100 கோடி பேர் இருப்பீங்களாடா? அது என்னன்னு தெரியல, பயங்கர கூட்டம் கூடுதாம்ல. நீங்கள் போகிற இடமெல்லாம், விஜய் போகிற இடமெல்லாம் பயங்கர கூட்டம் கூடுதாமே. திருச்சிக்கு வந்தால் நீ போய் பார்ப்பியா விஜய?
போக மாட்டியா? என்னடா அப்புறம் நீ என்னடா ஒரு விஜய் ரசிகர்? உங்கள் விஜய் ரசிகர் என்னப்பா சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகிறதுக்கு பூத்து கமிட்டிக்கு 25,000 பேரை போட்டிருக்கோம் தெரியுமா? திமுக கூட அவ்வளோ பேர் போடலை, செம்மையாக களம் இறங்கி தாறு மாறு ஆளுகளெல்லாம் போட்டிருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி போன வாரம் ஃபுல்லாக நல்லா ஓலா வண்டியை உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது என்னடா கட்சியே ஆரம்பிக்கலை, இன்னும் ஒரு எலெக்ஷன் கூட பார்க்கல, அதுக்குள்ளே 25,000 பேர் எங்கிட்டு இருந்துடா போட்டாங்க அப்படின்னு நானே யோசித்தேன். கடைசியில் பார்த்தா மதுரை மாநாட்டுக்கு முன்னாடி புஜ்ஜி இருக்கார்ல, புஜ்ஜி, யாரா அந்த புஜ்ஜி? விஜய் கட்சியில் கூட பொதுச் செயலாளர் பேர் என்ன சொல்லு, சொல்றா புஜ்ஜி சொல்லு.
போச்சு.
புஜ்ஜி என்னடா நாய் பேர் மாதிரி இருக்குது, புஜ்ஜி. அந்த புஜ்ஜி வந்துக்கிட்டு உள்கட்டமைப்புலாம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது சார், பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் போய் மதுரையில் காலை வச்சா போதும், சும்மா தமிழ்நாடு கிடு கிடுன்னு நடுங்கும் அப்படின்னு சொல்லி சோம்பேறி விஜய்கிட்ட நல்லா ஏற்றி விட்டுருக்காங்கடா. நல்லா அவரை வந்துட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு 4 மணிக்கு எழுந்திரிச்சு காப்பியை குடிச்சிட்டு என்னப்பா நடக்குது தமிழ்நாட்டில் கேட்கும்போது பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குங்க சார், 25,000 பேரை போட்டிருக்கோம் அப்படிங்கும் விஜய்க்கும் கொஞ்சம் கிளுகிளுப்பாயிருச்சுடா. சரி ஓகே, மதுரையில் போய் இன்னைக்கு அசத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பெரிய அதிர்ச்சி, தலையில் பெரிய வெடிகுண்டை போட்ட மாதிரி விஜய்கிட்ட வந்து குசு குசுன்னு அங்கே இருக்கிறவங்க வந்து சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்கடா. சார் கொஞ்சம் எங்களை பார்க்கறதுக்கு டைம் கொடுங்க சார், ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்குது சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்கடா. சரி ஓகே, என்ன அது அப்படின்னு சொல்லி விஜய் கேட்க போக, இந்த புஜ்ஜி இருக்குல்ல, அந்த புஜ்ஜி உங்கள் பின்னாடி ஒரு குண்டா ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அலையிறீங்க பார்த்தீங்களா, அந்த புஜ்ஜி சொன்னது எல்லாமே பொய்யும் சார். 1ஆம் நம்பர் ஃப்ராடு. நீங்கள் வீட்டில் எப்பொழுது நீங்கள் படுத்தே கிடக்குறீங்க, இந்த ஆள் வெளியே வந்துட்டு செம்ம ஆல்ரவுண்டு அட்ராசிட்டி பண்ணிகிட்டு இருக்கா. அப்படி அந்த 25,000 போட்டது எல்லாமே ஃப்ராடு சார், ஒருத்தன் கூட அங்கே இல்லை. அங்கே எல்லாம் ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு உருண்டுக்கிட்டு கிடக்குறாங்க. வெட்டுப்புலி குத்துப்புலி அங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. டிவியில் செய்தியெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களா இல்லை பார்க்காம படுத்து கிடக்குறீங்களான்னு எங்களுக்கு தெரியல மிஸ்டர் விஜய் சார், இளைய தளபதி, கொஞ்சம் பனையூரை விட்டு வெளியில் வாங்க பனையாரேன்னு சொல்லி நல்லா காதில் ரிவிட் அடிச்சு விட்டு போயிட்டாங்க போலக்கு. அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் உக்காந்துருக்காரு உங்கள் இளைய தளபதி விஜய். என்னடா உங்கள் மாநாடு கிளுகிழுத்து போங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரு விஜய் ரசிகராக இருந்துக்கிட்டு உனக்கு வெறியே ஏறலை, கோபமே வரல, நல்லா பல்ல போட்டு இழுத்துக்கிட்டு இருக்க. அப்போ விஜயை பற்றி பேசுனா உனக்குள்ள சிரிப்பு தான் வருமாடா? அப்போ நீ உண்மையிலே விஜய் ரசிகரா அல்லது அஜித் ரசிகராடா? அஜித் சொல்கிற விஜய் ரசிகன் இப்படி சிரிக்க மாட்டான்டா. ஒரு விஜய்க்கு ஒரு துன்பம்னா அது உனக்கும் தான்டா துன்பம். ஆனால் விஜய்க்கு துன்பம்னா உனக்கு இன்பமாக இருக்கே, சிரிப்பை அடக்க முடியலையே உன்னால. விஜய்க்கு ஏதாவது கஷ்டம்னா உனக்கு சிரிப்பு வருமா?
எனக்கு தெரியல, உனக்கு சிரிப்பு வருது இல்லை? விஜய் ரசிகர்கள்லாம் இப்படி தான் இருப்பீங்களா? ஒருத்தன் வந்துட்டு கழுவி கழுவி என்னை கெட்ட வார்த்தை சொல்லி பயங்கரமாக திட்டி விட்டாண்டி. ஏய் என்ன எங்கள் விஜயை பற்றி இப்படி சத்தம் போடுறியா, சின்ன பையில வச்சுக்கிட்டு ரொம்ப விஜயை பற்றி பேசுறியா அப்படி இப்படின்னு சவுண்டு கொடுத்துட்டான்டா ஒருத்தன். சரி அது கிடக்கட்டும். சரி இந்த புஜ்ஜி இருக்குது தெரியுமா, புஜ்ஜி வந்துக்கிட்டு 25,000 பேரை வந்து நான் ஆளை போட்டேன் அப்படின்னு சொன்ன இந்த ப்ராடு கதையை ஃபுல்லாக யார் வந்து உடச்சி விட்டா? தமிழ்நாடு முழுக்க அந்தந்த மாவட்டத்தில் போட்டிருப்பார்ல மாவட்ட செயலாளர்கள். என்னடா தலையை சீமான் சேது மாதிரி, சேது சீமான் மாதிரி சியா மாதிரி ஆக்கி விட்ட, நேராக உக்கார்றா சரியா? அங்கே நான் கோடையடி கும்பிட்ற மாதிரிக்கு விஜய் கட்சியே அடிமட்டமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பதறிக்கிட்டு வீடியோ போட்டுட்டு இருக்கேன். நீ என்னடா கூலா சொல்ல சொல்ல ஓ பார்த்துக்கலாம் அப்படின்னு உட்காந்துருக்கிற. இது விஜய்க்கு செய்கிற துரோகம் இல்லையாடா? உன்னைய மாதிரி 2 கோடி பேர் இருந்தாங்கன்னா விஜய்க்கு எப்படா ஓட்டு விழுகும்? நீ ஓட்டு போடுவே ஓட மாட்டியா? ஓட்டெல்லாம் பரம ரகசியம் சொல்லிட்டு சொல்ல மாட்டேங்கிறியா? அதெல்லாம் சொல்லலாம். ஓட்டு உரிமைக்காக தான் நாங்கள் தொண்டை தண்ணி வார்த்தை கத்திக்கிட்டு இருக்கோம். ஓட்டுங்கிறது ரொம்ப வேல்யூவானது. அதை கண்ட கண்ட லூசுகளுக்கெல்லாம் போட்டு வச்சிடக்கூடாது சரியா? நான் உங்கள் விஜய் லூசுன்னு சொல்லலடா, அவர் ஒரு நல்ல நடிகர். விஜயை விட இன்னும் மோசமான லூசுகள்லாம் அங்கே இருக்குது. லூசுன்னு என்ன அர்த்தம்? பைத்தியம். அரசியலில் பைத்தியம் இருக்கு, பைத்தியத்துக்கு இடம் இல்லை. ஆனால் சமீப காலமாக அரசியல்வாதிகள் பாதி ஆளுங்க பைத்தியம் மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஒன்றா ரெண்டானா எனக்கு தெரியல. சரி அதை விடுவோம். அதனால் இப்போ எனக்கு சீட்டிங் வேலை பண்ணது எவன்டான்னு சொல்லி விஜய் உள்ள டான்ஸ் ஆடிக்கார். நான் நடித்தா தாங்க மாட்டேன், 4 மாதம் தூங்க மாட்டேன்னு பாட்டு இருக்குல்ல, வீடு போய் நீ சேர மாட்டேன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி தலையெல்லாம் ஆட்டிட்டு இளைய தளபதி ரூமுக்குள்ளே விட்டு புஜ்ஜியை காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிட்டார் போலக்கு குண்டை விஜய புஜ்ஜிய. யோ இங்கே வாயா, என்ன 25,000 50,000 75,000 போட்ட நல்லா காதில் உருட்டு உருட்டுன்னு உருட்டேன் இல்லை, அங்கே கால நிலவரத்தை இவங்க சொல்கிறாங்க. இப்போ என்ன உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி இந்த நேருக்கு நேராக நிற்க வச்சு அங்கே மாட்டி விடவும் அவர் யார் புஜ்ஜி இருக்கிறார்ல, இல்லைங்க சார் அவங்க உண்மையிலே அப்படி கிடையாதுங்க சார், அப்படி சார் இப்படி சார்னு சொல்லி அதை உண்மையை ஒத்துக்கிட்டாரா. கடைசியில் உங்கள் விஜய்க்கு முதலமைச்சர் கனவு நினைவாகுமாடா? மாவட்ட செயலாளர்களே அங்கே எல்லாம் ஆட்டம் காலி படுதா காலின்னு உட்காந்துருக்குது. இதில் பூத்து கமிட்டி எல்லாம் புஷ்ஷுன்னு போய் சேர்ந்துருச்சு. பூத்து கமிட்டிலாம் புஷ்ஷுன்னு போய் சேர்ந்துருச்சு. இப்போ எப்படி நீங்கள் வந்து உக்காந்துக்கிட்டு எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுறத நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணுவீங்க, எப்படி ஆர்கனைஸ் பண்ணுவீங்க? எப்படி கண்ணை மூடி இருக்கும்போது உங்களுக்கு ஓட்டு போடும் போதா ஓட்டு போடுறத வந்து கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? கண்ணை திறந்து பூத்து கமிட்டிக்கு வந்து தானே ஆகணும், ஓட்டு போடுற இடத்துக்கு வந்து தானே ஆகணும். அங்கே தான் ஆளே இல்லையே. 25,000 போட்டு பேர் போட்டிருக்கேன்னு சொன்னது அத்தனையுமே ப்ராடாக போச்சே. நீ வேணா போய் உக்காரியா பூத்து கமிட்டியில் வாசலில்?
காதில் ஓட்டையை போட்டுட்டு ஒழுங்காக ஓடிடு பள்ளிக்கூடத்துக்குன்னு. 2 நாள் பள்ளிக்கூடத்தில் ஓட்டு போடுற மிஷினை கொண்டு வந்து வைக்க நீங்கள்லாம் வந்து உட்காந்துட்டீங்களாடான்னு சொல்லி உங்களை வந்து என்ன பண்ணி விட்ருவாங்க, ஓடு வீட்டுக்குன்னு துரத்தி விட்ருவாங்க. புரியுதா? அந்த நிலைமையில இருக்குது உங்களுடைய தவெக. தாவேக்கான்னா என்ன அர்த்தம்?
தமிழகம் வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி, தமிழக வெட்டி கழகமா? ஏய், தமிழக வெற்றி கழகம் சொல்லு, தமிழக வெற்றி கழகம்.
வெற்றி
இதுடா ஒழுங்கா சொல்றா. தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி.
என்னது? என்ன தமிழக வெட்டி கழகமா? தமிழக வெற்றி கழகம். இக்கு வருமா இருக்காதாடா? இக்கு வருமா வராதா?
வந்து வரும்.
வருதா வரலையா? அப்புறம் ஏன் மொத மொத இக்கு போடலை? தெரியலையா? நீ சொல்லலையா? நீ சொன்னியா சொல்லலையா? சரி, தமிழக வெட்டி கழகம் சொல்லு. போச்சுடா, கரண்ட் போச்சுடா. சரி, ரைட்டு வா.